பனை மரம். பனை மரம் என்பதன் மறுபெயர் கற்பகத்தரு என்றும் அழைக்கலாம். பல பயன்களை தரக்கூடிய மரம்தான் பனை மரம். அதன் வேர் முதல் நுனி வரை பயன்படும். பனை ஓலைகள், கூரைகள், கூடைகள் மற்றும் ஓலைச்சுவடிகள் தயாரிக்கவும் பயன்படுகின்றன. நுங்கு, பனம்பழம், பனங்கிழங்கு மற்றும் கருப்பட்டி ஆகியவை உணவாகவும் மருத்துவ குணம் நிறைந்ததாகவும் உள்ளன. கற்பகத்தரு பனை மரத்தின் அனைத்து பாகங்களும் ஏதேனும் ஒரு வகையில் பயன்படுவதால் இதை கற்பகத்தரு என்றும் அழைக்கின்றோம். இதனை தங்க பனைமரம் என்றும் அழைப்பர். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் உள்ள தஞ்சான்கொள்ளை மோட்லாம்பட்டு கிராமத்தில் பனை விதை நடும் நிகழ்வு நடைபெற்றது.
வணக்கம், நான் உங்கள் நம்ம ஜமனாமத்தூர் தாலுகாவில்.
பனை மரத்தின் நன்மைகளை மக்களுக்கு தெரிவிக்கும் வண்ணம் பனை மரத்தால் ஆன பொருட்களை தனது ஆடையாக அணிந்து மக்களை இயற்கை விழிப்புணர்வு ஏற்படுத்திய நேசநதி அறக்கட்டளையின் தலைவர் திரு கார்த்திக் ஜி, எங்கள் ஜவ்வாது மலையில் பனைமரங்கள் இல்லை, மனிதர்கள் வாழ ஆதாரமாய் இருப்பது இயற்கைதான்.
வணக்கம், நான் உங்கள்
இயற்கை நமது அரண் என்றும் இயற்கையோடு ஒன்றி மனிதர்களாகிய நாம் நாகரீகம் என்ற பெயரில் மாற்றங்களால் நமது வாழ்நாள்கள் குறைய ஆரம்பித்து விட்டது என்றும், இயற்கைதான் நமது பெரிய அரண், இயற்கை வளங்களை காப்பது மனிதர்களாகிய நமது அனைவரின் கடமை, இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தால் ஆயுள் கூடும், எனவே நமது சந்ததியர்களுக்கு நோயற்ற வாழ்வு வாழ இயற்கை இன்றியமையாதது என்பதை தெரிவித்தார். நேசநதி கார்த்திக் பனைமரத்திற்காக மட்டும் பேசவில்லை, இயற்கை மனிதர்களின் வாழ்வில் அவசியம் என்பதையும் அங்கே வாழும் மலைவாழ் மக்களின் அடிப்படை தேவைகளுக்காகவும் வாழ்வாதாரத்தை இழந்து வாடும் மலைவாழ் மக்களுக்கு உதவும் தாயுள்ளம் கொண்டவர் என்றால் மிகையாகாது. மலைவாழ் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீட்டெடுக்க உறுதுணையாகவும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான இந்திய மக்கள் கூட்டமைப்பின் திருவண்ணாமலை மாவட்ட தலைவராக மக்கள் பணியாற்றி வரும் நேசநதி அறக்கட்டளையின் தலைவர் திரு கார்த்திக் மற்றும் அவரது அறக்கட்டளை ஊழியர்கள் அனைவருக்கும் நமது முதல் ரிப்போர்ட்டர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைத்து உள்ளங்களுக்கும் எமது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் நேசநதி கார்த்திக் ஜி, ஜவ்வாது மலையிலிருந்து. இங்கே பாருங்கள், ஸோ பண விதைகள் வந்து மூன்றாவது நாளாக ஜவ்வாது மலையில் இயங்கி வருகின்ற நேசநதி அறக்கட்டளை மையத்தின் மூலமாக மைய பணியாளர்கள் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேலும் இருக்கின்ற அனைத்து விதைகளையும் சேகரித்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கன்றுகளாவது நட வேண்டும் என்பது நேசநதி மையத்தின் மிகப்பெரிய இலக்காக இருக்கின்றது. வணக்கம், நான் உங்கள் நேசநதி கார்த்திக் ஜி, ஜவ்வாது மலையிலிருந்து, திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை ஒன்றியம், நம்ம ஜமுனாமுத்தூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய கோயிலூர் ஊராட்சிக்குட்பட்ட தஞ்சான்கொல்லை மற்றும் மோட்லாப்பட்டு இந்த வனப்பகுதிக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த ஏரி வழியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பனை விதைகள் வந்து நடுறோம். குறிப்பாக ஜவ்வாது மலையில் வந்து பார்த்தீங்கன்னா பனை மரங்களே கிடையாது. 1% விழுக்காடு கூட பனை மரங்கள் இல்லை. மனிதனோட வாழ்க்கைக்கு இயற்கை மிகப்பெரிய அரணாக அமைஞ்சது. மனிதனோட வாழ்க்கையில் நாகரிகங்கிற பேரில் நம்மளோட வாழ்க்கை முறை மாற மாற நம்மளோட வாழ்நாள் மிகவுமே குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இயற்கையோடு ஒன்றிணைவோம். இனி வரும் சமுதாயத்தில் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் இயற்கையை பேணி காப்போம். இதற்காக உதவி செய்யக்கூடிய எமது அன்பு பணியாளர்கள் நேசநதி மைய பணியாளர்களுக்கும் மற்றும் ஒட்டுமொத்த ஜவ்வாது மலை மக்களின் சார்பாகவும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.